This video sponsored by Buymote e shopping. நம்ம பைமோட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், பேக்கரி ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் மற்றும் குழந்தைகள் பராமரிப்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க சிறந்த இடம் நம்ம பைமோட். இப்போவே நம்ம பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆஃபரில் அள்ளுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா ஊர்களிலும் காவல் தெய்வமாக இருப்பவர் கருப்பசாமி. அப்பேற்பட்ட கருப்பசாமியினுடைய பிறப்பு, தோற்றம், சிறப்பு பெயர்கள் மற்றும் ஐயப்பனுக்கும் கருப்பசாமிக்கும் உள்ள தொடர்பை பார்க்கலாம் வாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போட வேண்டிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். காவல் தெய்வமான கருப்பசாமி ராமர் சீதையின் மகன் என ராமாயணம் கூறுகிறது. காரணம், ஒரு முறை சீதாதேவி தண்ணீர் பிடிக்க ஆற்றங்கரைக்கு சென்றபோது வால்மீகி முனிவரிடம் தன் மகனான லவனை பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு செல்கிறார். மறுபடியும் திரும்பி வரும்போது வால்மீகி முனிவர் அங்கு இருப்பதில்லை. அதனால் வால்மீகி முனிவரிடம் சொல்லாமல் சீதை லவனை தூக்கிச் சென்று பர்ணசாலைக்கு வெளியே உணவு ஊட்டி கொண்டிருக்கிறாள். இதை அறியாத வால்மீகி முனிவர் லவன் காணாமல் போனதை சீதை அறிந்தால் சபித்து விடுவாள் என்ற எண்ணி தர்ப்பை புற்களை கொண்டு தன் தவ வலிமையால் லவனை போன்ற இன்னொரு குழந்தையை உருவாக்கி சீதையிடம் கூட்டிச் செல்கிறார். அங்கு சீதையுடன் லவன் இருப்பதைக் கண்டு திகைத்து நடந்ததை சீதையிடம் சொல்ல வால்மீகியும் சீதையும் செய்வது அறியாமல் நிற்கின்றனர். பின்பு இரண்டு குழந்தைகளையும் சீதை வளர்க்கின்றாள். ராமர் கானகம் வந்த சீதையிடம் எது நம் குழந்தை என்று கேட்க தன்னை நிரூபிக்க யாகத்தீயில் இறங்கி உயிரோடு வருகிறாள். அதேபோன்று தன் இரு மகன்களையும் செய்ய செய்கிறாள். அப்போது லவன் பிழைத்து வர குசன் மட்டும் யாகத்தீயில் கருகி இறக்கிறான். பின்பு அனைத்தையும் அறிந்த ராமர் குசனுக்கு உயிர் தந்து நெருப்பில் கருகியதால் கருப்பா என்று அழைத்தாராம். அன்று முதல் அவர்தான் கருப்பண்ணசாமி ஆனார் என்று ராமாயணம் ஒருபுறம் கூறினாலும் சிலர் ஸ்ரீ வீரபத்ரருக்கும் சண்டிக்கும் பிறந்த குழந்தைதான் கருப்பசாமி என்கின்றனர். இன்னும் சிலர் கருப்பன் கருப்பசாமி எனும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்டு புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோயில் உள்ளது என்கின்றனர். இப்படி பலர் பலவிதமாக கூறினாலும் காவல் தெய்வமான கருப்பசாமி ஒன்றுதான்.
கருப்பசாமியின் உருவமானது நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம் இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி. கம்பீர உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் கோயில் கொண்டிருப்பார். பெரும்பாலும் கையில் சுக்குமந்தடியுடன் அவர் அருள்வதை தரிசிக்கலாம். கருப்பசாமத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கருப்பசாமியுடைய மனைவி கருப்பழகி, மகன் கண்டன், அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி, தம்பி இளைய கருப்பு, தங்கை ராக்காயி என இருக்கிறார்கள். கண்கண்ட காவல் தெய்வமான கருப்பர் பூஜைக்கு சுத்தமான நபர்களை அனுமதிக்க வேண்டும். பூஜையில் அமர்ந்ததும் திருவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு சங்கல்பம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், பெயர், கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்துக்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும். இவ்வளவு சிறப்பு பெற்ற கருப்பசாமி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். சங்கிலி கருப்பன், பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, மார்நாடு கருப்பசாமி, முப்புலி கருப்பர், கருப்பனார் சுவாமி, குல கருப்பனார், கருப்பனார், பதினெட்டாம்படியான், சின்ன கருப்பசாமி, மலையாள சுவாமி, பெரிய கருப்புசாமி, மீனமலை கருப்பசாமி என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனுக்கும் கருப்பசாமிக்கும் உள்ள ஒரு தொடர்பு. சபரிமலை ஐயப்பனுக்கு துணையாக திகழ்பவர் கருப்பசாமி என்று புராணங்களில் ஒரு தகவல் உண்டு. அதுக்கு என்ன காரணம் என்றால், ஒருமுறை சுவாமி ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பசாமியை அழைத்து, ஐயப்பனோ சிறு வயதினை உடையவன், அதனால் அவனது படைக்கு சேனாதிபதியாக இருந்து ஐயப்பனை வெற்றி பெற உதவி செய் என்கிறார். அவ்வாறே ஐயப் ஐயன் ஐயப்பனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பசாமி சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே வலதுபுறத்தில் பதினெட்டாம் படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார். இதனால்தான் சபரிமலை ஐயனை தரிசிக்க செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வணங்கிவிட்டு வாவர் மற்றும் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டு பதினெட்டாம் படிகளில் ஏறுவார்கள். இப்படி மலையாள நாட்டில் சிறப்பாக இருந்த கருப்பசாமி நம் பாண்டி நாட்டில் உள்ள மதுரைக்கு எப்படி வந்தார் என்று பார்க்கலாம். பலமிக்க மலையாள தேசத்தை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் ஒருமுறை பாண்டி நாட்டில் உள்ள திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளி உள்ள கள்ளழகரை தரிசிக்க வருகிறான். அப்போது கள்ளழகரின் செல்வம் மற்றும் அழகினை கண்டு மயங்கி நிற்கின்றான். பின்பு தன் நாட்டை அடைந்து கள்ளழகரை ஆவகனம் செய்து தன் நாட்டிற்கு கொண்டு செல்ல ஒரு திட்டம் தீட்டுகிறான்.
இதற்காக தன் நாட்டில் உள்ள மந்திர தந்திரங்களில் சிறந்து விளங்கக்கூடிய பதினெட்டு பணிக்கர்களை தேர்வு செய்து.
ஆவகனம் செய்து வர கட்டளையிடுகிறான். பதினெட்டு பணிக்கலர்களும் மன்னரின் கட்டளையை நிறைவேற்ற அர அழகர் மலையை அடைவதற்கு தயாராகிறார்கள். பதினெட்டு பணிக்கர்களுக்கும் காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பசாமி வெள்ளை குதிரை மீது ஏறி அவர்கள் முன்னே செல்கிறார். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நிற்கின்றார். இவருடன் வந்த பதினெட்டு பணிக்கர்களோ அழகரின் தங்க நகைகளை கண்டு மயங்கி காவல் தெய்வத்தை விட்டுவிட்டு கருவறை நோக்கி செல்கின்றனர். இவர்கள் யாருடைய கண்களிலும் தெரியாமல் இருக்க தன் கண் புருவத்தில் கண்மையை இட்டு மறைத்துக் கொள்கிறார்கள். அழகர் அக்கோயிலுடைய அர்ச்சகர் கனவில் தோன்றி என்னை ஆவாகனம் செய்ய கருவறையில் பதினெட்டு பணிக்கர்கள் மறைந்திருப்பதாக கூறுகிறார். இதை கேட்ட அர்ச்சகருக்கோ இவர்களை எப்படி கண்டுபிடிப்பது என்று என யோசித்து ஒரு திட்டம் தீட்டுகிறார். அப்போது கோயில் கருவறை முழுவதும் நெய் பொங்கல் வைத்து படைக்கிறார். அந்த நெய் பொங்கலில் அதிக அளவு மிளகினை சேர்த்து வைக்கிறார். இதை சாப்பிட்ட பணிக்கர்களுக்கு காரம் தாங்க முடியாமல் கண்ணீரில் நீர் வருகிறது. அப்போது கண்ணீரை துடைக்கும் போது மையானது அழிந்து இவர்கள் அனைவரும் மக்கள் கண்ணில் படுகின்றனர். மக்கள் இவர்கள் பதினெட்டு பேரையும் கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக பதினெட்டு படிகளும் புதைக்கின்றனர். பின்பு தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வத்திற்கு கருணை புரிய கருப்பசாமிக்கு காட்சி தந்து என்னையையும் மலையையும் காவல் புரிவாய் என அழகர் கட்டளையிடுகிறார். இவ்வாறு பதினெட்டு பேர்களுடன் வந்து தெய்வமானதால் இவர் பதினெட்டாம் படி கருப்பசாமி என அழைக்கப்படுகிறார்.